Unfortunately இந்த முறை எதிர்கட்சி தலைவரா இருக்கிறவர் பாஜகவுடைய பிரச்சார பீரங்கியான திரு பப்புஜி அவர்கள் தான். பப்புஜி அவர்கள் மீது தொடர்ந்து பல பேர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, அதாவது பாஜக உட்பட இந்த நெட்டிசன்கள் எல்லாருமே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, பப்புஜி அவர்கள் போட்டிருக்கக்கூடிய டி ஷர்ட்ல எப்படி பாக்கெட் இல்லையோ அதே மாதிரி அவருடைய மண்டையிலோ ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதான். ஏன் ஏன் இவ்வளவு வன்மத்தோட பப்புஜி அவர்களை போட்டு பழக்கிறாங்கன்னா, அவரு பார்லிமெண்ட்ல நடந்து கொள்கிற விதம், அவர் பேசக்கூடிய ஒரு சில விஷயங்கள், அதுதான் காரணம். அப்படி நம்முடைய பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத குறித்து தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அப்படியே கடைசியில ஒரு சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பத்து வருஷமா பாஜக ஆட்சியில இருந்திருக்கு. நம்முடைய மோடி அவர்கள் பிரதமரா இருந்திருக்காரு. இந்த பத்து வருஷத்துல எப்படி ஆன்டி இன்கம்பன்சி இருந்திருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அண்ட் ஆல்சோ இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் இருக்கு இல்லையா, இவங்க எல்லாருமே பாஜக மீது எதிர்ப்புகளை உருவகப்படுத்தி உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஏகப்பட்ட ஃபேக் நியூஸ்கள், இந்த ஏஐ யூஸ் பண்ணி பல தில்லாலங்கடிகள், அப்புறம் இந்த சைனா, பாகிஸ்தான் போன்ற கேடுகட்ட நாடுகளுடைய உதவிகள் மூலமா பல விஷயங்களை இவங்க செஞ்சிருந்தாங்க. இவ்வளவு காரியங்கள் செஞ்சிருந்தாலும் இந்த காங்கிரஸால ட்ரிபிள் டிஜிட் சீட்டை கூட வின் பண்ண முடியல. வெறும் தொண்ணூத்தி ஒன்பது சீட் எடுத்ததுக்கே இந்த காங்கிரஸ் பண்ற அட்டகாசங்கள் இருக்கே கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. ஏதோ அவங்க பெருசா சாதிச்ச மாதிரியும் அவங்க ஆட்சியில உட்கார்ந்த மாதிரியும் நம்முடைய பப்புஜி அவர்கள் பிரதமர் ஆன மாதிரியும் பில்டப்பா தராங்க. எப்படிதான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இப்படி எல்லாம் பேசுறாங்களோ தெரியல. சரி, மக்கள் கிட்ட இவங்க இது மாதிரிலாம் சீன் போடுறாங்கன்னா ஓடாத சரக்க விற்காத சரக்க கூவி கூவிதான் விற்கணும், அதனால இவங்க இது மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா பார்லிமெண்ட்டுக்கு போனதுக்கு அப்புறமாவும் இவங்க பண்ணக்கூடிய ஒரு சில அட்டகாசங்கள் இருக்கே, உண்மையாலே அவங்களுடைய அல்டாசங்களை தாங்க முடியலங்க, உண்மையாலே தாங்க முடியலங்க. நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு பார்லிமெண்ட்ல பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஒண்ணு கொடுத்தாங்க. அப்போ நம்முடைய பப்புஜி அவர்கள் கண்ட கர்மத்தையும் உளறிட்டு இருக்காரு. இந்த ஊர் திருவிழாலாம் நீங்க பாத்திருக்கீங்களா? அப்போ மைக் செட் எல்லாம் போடுவாங்க. அப்போ அங்க கூட இந்த சின்ன பசங்க கையில மைக் கிடைச்சதுன்னா கண்ட மணிக்கும் பேசுவாங்க பாத்தீங்களா? அத மாதிரிதான் நம்மளுடைய பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசிட்டு இருக்காரு. ஒரு எம்பியா எதிர்கட்சி தலைவரா இருப்பதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாத நபர்னா அது நம்முடைய பப்புஜி தான். சீரியஸ்லி இங்க சீரியஸ்லி அவர் பண்ண ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கே, உண்மையிலேயே நம்மளால பொறுத்துக்கவே முடியாது. அவர் பண்ணதுல ஒரு சில விஷயத்த மட்டும் நான் உங்ககிட்ட சொல்றேன். அதை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்களே சொல்லுவீங்க, எஸ் he is அன்ஃபிட்னு நீங்களே சொல்வீங்க. ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவை கொஞ்சம் பாருங்களேன்.
When Modi ji went and shook your hand, and I went and shook your hand, I noticed something. When I shook your hand, you stood straight like this and shook my hand. And when Modi ji shook your hand, you bowed down and shook his hand.
ये आसन के सामने आरोप है, ये चेयर के सामने आरोप कर रहे हैं मान्यवर।
Now, with all respect, sir, सच है।
एक minute please, no please please please, बैठिए बैठिए, नो नो प्लीज बैठिए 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 प्लीज, एक प्लीज बैठिए, प्लीज बैठिए, एक मिनट प्लीज, एक minute please please please, okay please no. माननीय प्रतिपक्ष के नेता, एक मिनट प्लीज, माननीय please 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 no no, प्रतिपक्ष के माननीय नेता, माननीय प्रधानमंत्री सदन के नेता हैं और मुझे मेरी संस्कृति संस्कार ये कहते हैं, व्यक्तिगत जीवन में भी, सार्वजनिक जीवन में भी और इस आसन पर भी, जो हमसे बड़े हैं उनको झुककर नमस्कार करो, मुझे यही सिखाया है। और बराबर वालों से बराबर का व्यवहार करो।
அதாவது அன்பிட் ஆப்போசிஷன் லீடரான நம்மளுடைய பப்புஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மோடிக்கு பயந்து யாருமே எனக்கு வணக்கம் வைக்கிறது இல்ல, மோடி அவர்கள் எல்லாருமே பயமுறுத்தி வச்சிருக்காரு, பப்புஜியை பாத்தீங்கன்னா யாரும் வணக்கம் வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் மோடி அவர்கள் சொல்லி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாரு. இத மாதிரி பாஜக தலைவர்களை குறித்து மட்டும் இவர் சொல்லாம சபாநாயகர் சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்களை குறித்து இவர் பேசுறாரு. நான் உங்களுக்கு கை கொடுக்கும் போது நீங்க நெஞ்சு நிமிர்த்தி கை கொடுத்தீங்க, அதுவே மோடி அவர்கள் உங்களுக்கு கை கொடுத்தாருன்னா நீங்க தலைவணங்கி மரியாதை செலுத்துறீங்க, சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் பாரபட்சமா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் பல குற்றச்சாட்டுகளை நம்முடைய பப்புஜி அவர்கள் வச்சிருக்காரு. அதுக்கு நம்முடைய ஓம் பிர்லா அவர்கள் சைலண்டா ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. நம்ம பப்புஜிக்கு அது பயங்கரமான நோஸ் கட்டு. ஓம் பிர்லா அவர்கள் என்ன சொல்லிருப்பாருன்னா, மோடி அவர்கள் என்னை விட பெரியவர், பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறது எங்களுடைய கலாச்சாரம், நான் எங்களுடைய கலாச்சாரத்தின்படி நான் அவருக்கு மரியாதை கொடுத்தேன், என்னை விட சின்னவனுக்குலாம் நான் தலை வணங்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையாது. அதாவது பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது எங்களுடைய கலாச்சாரம்னு சொல்றதன் மூலியமா நம்முடைய சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் இங்க என்ன சொல்ல வராருன்னா, நம்முடைய பப்புஜி அவர்கள் கடந்த காலங்கள்ல ஏகப்பட்ட ஆட்டங்களை ஆடி இருக்காரு, அதை எல்லாத்தையுமே இங்க அவர் குத்தி காட்டுறாரு. நம்முடைய முன்னாள் பிரதமரான மன்மோகன் சிங் அவர்களை இந்த காங்கிரஸ் குடும்பமானது தன்னுடைய கைபொம்மையா தான் வச்சிருந்தாங்க. பப்புஜி அவர்கள் பெரியவங்களுக்கு எந்த லட்சணத்துல மரியாதை கொடுத்தாரு அப்படிங்கிறத தயவு செய்து ஹிஸ்டரியை கொஞ்சம் புரட்டி பாருங்க, உங்களுக்கே நல்லாவே தெரியும். நம்முடைய சபாநாயகர் இப்படி ஒரு பதிலடி கொடுத்த உடனே பப்புஜி அவருடைய மூஞ்சி இருக்கு இல்லையா, அது காத்து போன பலூன் மாதிரி சுருங்கி போச்சு. நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது. அது என்னன்னா, மரியாதை அப்படிங்கிறது தானா வரணும், ஒருத்தவங்களை பார்த்த உடனே தானா வரணும், இது மாதிரிலாம் பிச்சை எடுத்து வரக்கூடாது. நம்முடைய பப்புஜி அவர்களுக்கு அறுபது வயசு ஆக போகுது, அறுபது வயசு ஆக போகுது. ஆனாலும் இப்ப கூட பாத்தீங்கன்னா அவர் எங்களுக்கு மரியாதை தரல, இவர் எங்களுக்கு மரியாதை தரல அப்படிங்கிற மாதிரி குழந்தை மாதிரி கதைட்டு இருக்காரு. பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய விஷயமா இது? சொல்லுங்க, பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய விஷயமா இது? மக்களுக்கு தேவையான விஷயங்களை பற்றி பேசாம எனக்கு அவர் மரியாதை தர மாட்டேங்கிறாரு, இவர் எனக்கு மரியாதை தர மாட்டேன்றாரு, வணக்கம் வைக்க மாட்டேன்றாரு அப்படிங்கிற மாதிரி என்ன நெத்திய வளரிட்டு இருக்காரு. பப்புஜி அவர்களே, தயவு செய்து இப்பயாச்சும் புரிஞ்சுக்கோங்க, அவங்க யாருமே உங்களை மதிக்கிறதே கிடையாது, அவங்க உங்களை மதிக்கிறதே கிடையாது, அதனாலதான் உங்களுக்கு மரியாதையே கொடுக்கறது கிடையாது. அது கூட புரியாம நம்முடைய பப்புஜி அவர்கள் உட்கார்ந்துகிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவர் பண்ணக்கூடிய வேலையாயிது.
நீங்களே சொல்லுங்க, ஒரு எதிர்கட்சி தலைவர் இப்படியா பண்ணுவாரு? இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில விஷயங்களை இந்த அன்பார்ச்சுனேட்லி அன்பிட் அப்போசிஷன் லீடரான பப்புஜி அவர்கள் பண்ணியிருக்காரு. பார்லிமெண்ட்ல கடவுள் திருவுருவ படங்களை காட்டிட்டு அவர் ஒரு சில விஷயங்கள் பேசுறதுக்காக முயற்சி பண்ணாரு. உடனே நம்முடைய சபாநாயகர் இருக்கார் இல்லையா, அவரு எப்பா சாமி உனக்கு பார்லிமெண்ட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டாரு. எப்பா பார்த்தாலும் அரசியலமைப்பு புத்தகத்தோட சுத்துவியே, அந்த புத்தகத்தை ஒரு முறையாச்சும் நீ பச்சிக்கிறியா, அந்த புத்தகத்துல என்ன போட்டிருக்கு அப்படிங்கிறாச்சும் உனக்கு தெரியுமா? இத மாதிரி பேனர்களையோ கடவுள் திருவுருவ படங்களையோ பார்லிமெண்ட்டுக்குள்ள எடுத்துன்னு வரக்கூடாது, அதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது உனக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டாரு. இதுக்குதான் சொன்ன நம்முடைய பப்புஜி அவர்கள் அன்பிட் அப்போசிஷன் லீடர்னு. அப்புறமா நம்முடைய பப்புஜி அவர்கள் அந்த போட்டோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு பேச ஆரம்பிச்சாரு. என்ன சொன்னாருன்னா, ஹிந்துக்கள் எல்லாருமே வன்முறையாளர்கள், எப்பவுமே அவங்க வயலன்ஸா தான் பிஹேவ் பண்ணுவாங்க, வன்முறையை தூண்டுற மாதிரிதான் அவங்க நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லாம மோடி அவர்களையும் மார்க் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. எனக்கு உண்மையாலே புரியல, இதெல்லாம் அவரு தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா? இத மாதிரி லூஸ் டாக் விடுறதுக்கு தான் இவரு நாலஞ்சு மாசமா ட்ரைனிங் எடுத்தாரா? உண்மையாலேங்க அவர் பார்லிமெண்ட்ல என்னென்னலாம் பேசணும் எப்படிலாம் பேசணும் அப்படிங்கிறத வேற ட்ரைனிங் எடுத்திருக்காரு. இந்த லட்சணத்துல ட்ரைனிங் எடுத்திருக்காரு. நம்முடைய பப்புஜி அவர்கள் ஹிந்துக்களை குறித்து இப்படி பேசின உடனே நம்முடைய மோடிஜி அவர்கள் எழுந்துகிட்டாரு. எழுந்துட்டு இத மாதிரி ஒட்டுமொத்த ஹிந்து சமூகத்தையுமே இவர் இது மாதிரி தவறா பேசுறது ஒத்துக்க முடியாது, இது ரொம்ப ரொம்ப தவறானது அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்துகிட்டாரு.
और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो चौबीस घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य।
विषय बहुत गंभीर है। पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
உடனே நம்முடைய பப்புஜி அவர்கள் பிளேட்டை மாத்திட்டாரு. நான் ஒட்டுமொத்த ஹிந்துக்களையும் சொல்லல, இந்த பாஜக இருக்கக்கூடிய ஹிந்துக்களை மட்டும்தான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை மாத்திட்டாரு. அவர் பேசுனது ஆன் ரெக்கார்ட்ல இருக்கு, அது கூட தெரியாம அவர் பாருங்க இப்படி மாத்தி மாத்தி போய் சொல்றாருன்னுட்டு. அதுக்கப்புறமா பப்புஜி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, மோடி ஒன்னும் ஹிந்துக்களுடைய ரெப்ரசன்ட் கிடையாது, ஒட்டுமொத்த ஹிந்துக்களுடைய ரெப்ரசன்ட் இந்த பாஜகவோ மோடியோ கிடையாது அப்படிங்கிற மாதிரி சம்மந்தமே இல்லாம ஒரு விஷயத்த பேசினாரு. ஆமா, மோடி எப்ப அது மாதிரியான ஒரு கருத்து சொன்னாரு? நான் தான் ஒட்டுமொத்த ஹிந்துக்களுடைய தலைவன் அப்படிங்கிற மாதிரி மோடி எப்போ சொன்னாரு? கிடைக்காத ஒரு வாய்ப்பு, அரிய வாய்ப்பு இப்ப ராகுல் காந்தி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால அவருக்கு தலைகால் புரியல. தலைகால் புரியாம பண்றதெல்லாம் பண்ணிட்டு பிளேம தூக்கி மோடி மேல போடுறாரு பாத்தீங்களா. பப்புஜி அவர்களுடைய இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏகப்பட்ட பேர் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா பாஜக காரங்களும் பப்புஜி அவர்கள் போட்டு போல போலான்னு பொழந்துட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் அவருடைய பங்குக்கு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இங்க சைட்ல போடுற தயவு செய்து பாருங்க. தேசத்தை விட வாக்கு வங்கி தான் முக்கியமா, மக்களவையில் இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறிய ராகுல் காந்தி ஜூன் முப்பதாம் தேதி அடிப்படைவாத அமைப்பான ஹிஸ்புத் தஹ்ரீர் இயக்கத்திற்கு தமிழகத்தில் இருந்தபடியே வேலை செய்த இரண்டு பேரை என்ஐஏ கைது செய்தது குறித்து ஏன் பேச மறுக்கிறார்? நாட்டின் பாதுகாப்பை விட காங்கிரஸ் மற்றும் திமுகவுக்கு அவர்களின் வாக்கு வங்கியே முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்புறம் கங்கனா ராணாவத் இருக்காங்க இல்லையா, அவங்க நம்முடைய பப்புஜி அவர்களை ஸ்டாண்ட் அப் கமெடியன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி பங்கம் பண்ணிட்டாங்க.
देखिए, राहुल जी को जैसे मैंने कहा है, वो एक अच्छा एक स्टैंड अप कॉमेडियन एक्ट था। देखिए, राहुल जी को जैसे मैंने कहा है, वो एक अच्छा एक स्टैंड अप कॉमेडियन एक्ट था, क्योंकि उन्होंने जितने हमारे देवी देवता हैं, जितने भी हमारे भगवान हैं, सबको जो है कांग्रेस का ब्रांड एम्बेसडर बना दिया। उन्होंने कहा जो उन्होंने आशीर्वाद में हाथ उठाया है, वो एक्चुअली में जो शिवजी जी ने हाथ उठाया है वो कांग्रेस वाला हाथ है।
பப்புஜி அவர்களுடைய இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுக்காக மோடிஜி, அமித்ஷாஜி, யோகிஜி, அமர்நாத் சிங்னு சொல்லிட்டு பல பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாங்க. இதுல அல்டிமேட் ரிப்ளை யாருடையதுன்னா மத்திய அமைச்சரான திரு அனுராக் தாக்கூர் அவர்களுடையதுதான். மனுஷன் என்ன காண்டில இருந்தாருன்னு தெரியல, பப்புஜி அவர்களை போட்டு பொழந்துட்டாரு.
कितने पन्ने होते हैं कॉन्स्टिट्यूशन में? कितने कितने? ऐसा मोटा करके मत बताओ, पेज कितने होते हैं? हाँ, रोज लेके घूमते, कभी खोल के पढ़ो तो सही। अरे पढ़ते हो नहीं, लहराते फिरते हो, लहराते फिरते हो। अरे बड़ा संविधान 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 करते थे, पहले संविधान बनाने वाले को दादा आपको क्यों दर्द हो रही है? इमरजेंसी उन्होंने लगाई थी।
கையில அரசியலமைப்பு புத்தகத்தை வச்சுக்கிட்டு தெரிஞ்சா மட்டும் போதாது, அந்த புத்தகத்துல என்ன இருக்கு அப்படிங்கறதையும் படிக்கணும். அட்லீஸ்ட் அந்த புத்தகத்துல எத்தனை பக்கங்கள் இருக்காச்சு உங்களுக்கு தெரியுமா? அரசியலமைப்பு புத்தகத்துல என்னென்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு மண்ணாங்கட்டியும் உங்களுக்கு தெரியாது. வந்துட்டாரு பேசுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி அனுராக் தாக்கூர் அவர்கள் பப்புஜிய பங்கம் பண்ணிட்டாரு. பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல பட்ட அவமானத்துக்கு அரை நாள் அரசாங்க விடுமுறையே விடலாம். ஏன்னா அந்த மனுஷன் அந்த அளவு அசிங்கப்பட்டிருக்காரு. ஆனா நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடியவர்கள் பப்புஜி அவர்களுக்கு குடுக்குறாங்க பாருங்க முட்டு. உங்க வீட்டு முட்டு இல்ல, எங்க வீட்டு முட்டு இல்ல, இது வேற லெவல் முட்டு. அதுலயும் இங்க ஊடகவாதின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திர இந்த நெல்சன் சேவியர் இருக்கார் இல்லையா, அவரு சொன்னாரு பாருங்க, அது மட்டும் என்னால ஏத்துக்கவே முடியலங்க. நம்முடைய பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல ருத்ர தாண்டவம் ஆடுறதா நெல்சன் சொல்றாரு. பப்புஜி அவர்கள் பார்லிமெண்ட்ல ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. யோ நெல்சா, உனக்கு மூளை இருக்குதா இல்லையா? தெரியாம கேக்குற, உனக்கு மூளை இருக்குதா இல்லையா? பப்புஜியை போட்டு பொழகுறாங்க ஓப்பனா, நீ என்ன லூசான்னு கேக்குறாங்க. இந்த லட்சணத்துலதான் பப்புஜியோடைய விஷயங்கள் எல்லாமே பார்லிமெண்ட்ல நடந்துட்டு இருக்கு. இது எதுவுமே தெரியாம என்னையா நீ இங்க உட்காந்து இப்படி முட்டு தர? நம்மளுடைய பப்புஜி அவர்கள் பயங்கரமா வளர்றாரு, அசிங்கப்படுறாரு, அவமானப்படுறாரு, துக்கப்படுறாரு, துயரப்படுறாரு. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஊடகவாதிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னா பப்புஜிக்கு பயங்கரமா முட்டு குத்துன்னு வராங்க. பாத்தீங்களா பப்புஜி ருத்ர தாண்டவம் ஆடுறாரு, பாத்தீங்களா பப்புஜி எதை மாதிரிலாம் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி கண்மூடித்தனமான முட்டுகளை, முரட்டுத்தனமான முட்டுகளை கொடுத்துட்டு வராங்க. எவனோ ஒருத்தன் சொன்னாங்க பப்புஜியை பார்த்து மோடி பயப்படுறாரு, பாஜக பயப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தான். யோ யார் யார் நீ? பப்புஜியை பார்த்து யார் யார் இங்க பயப்படுறா? மக்களுக்கு தேவையான விஷயங்களை குறித்து பார்லிமெண்ட்ல பேசாம பப்புஜி அவர்கள் கண்டதையும் உளறிட்டு வந்துட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு பாஜக பயப்படுமா? பாஜக பதறுமா? எப்படா இப்படி கேனத்தனமா பேசி பப்புஜி அவர்களுக்கு முட்டு கொடுக்குறீங்க? சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க.
அவை குறிப்பில் இருந்து நீக்கம். லோக்சபாவில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பேசிய சில பகுதிகள் அவை குறிப்பில் இருந்து நீக்கம் அப்படிங்கிற மாதிரி சபாநாயகர் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஓம் பிர்லா அவர்கள் சொல்லியிருக்காரு. என்னென்ன நீக்கியிருக்காங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த நீட்டு குறித்து பேசின ஒரு சில விஷயங்கள், அப்புறம் ஹிந்து மதம் குறித்து பேசின ஒரு சில விஷயங்கள், சபாநாயகர் குறித்து அவதூறா பேசினார் பாத்தீங்களா, அத மாதிரியான ஒரு சில விஷயங்கள் அதெல்லாம் நாங்க நீக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியில சொல்லியிருக்காங்க. உண்மையாலே அதெல்லாம் தான் நீக்கியிருக்காங்களா அப்படிங்கிறத இன்னும் அபிஷியலா யாரும் அனௌன்ஸ் பண்ணல. அடுத்ததாக இதை பாருங்க, ராகுலை போல் செயல்படாதீர்கள் அப்படின்னுட்டு நம்முடைய பிரதமர் சொல்லியிருக்காரு. மக்களவையில் ராகுல் காந்தி போல் செயல்படாதீர்கள், தகவல்களை சரிபார்த்து பேசவும், தேவையற்ற விமர்சனங்களை தவிர்க்கவும், தேநீர் விற்ற ஒருவர் எப்படி மூன்றாவது முறையாக பிரதமரானார் என காங்கிரஸ் கருதுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றியை பொறுக்க முடியாமல் காங்கிரஸ் தவிக்கிறது. நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்ற என்டிஏ எம்பிக்களின் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. அதாவது பப்பூஜர்கள் மாதிரி லூஸ் டாக்லாம் விடாதீங்க, கண்டதையும் உளறி வைக்காதீங்க, என்ன பேசுறதா இருந்தாலும் டேட்டாவோட பேசுங்க, ரிசர்ச் பண்ணி பேசுங்க அப்படிங்கிற மாதிரி மோடி அவர்கள் அவருக்கே உரிதான பாணியில பப்புஜி அவர்களை பங்கம் பட்டாரு. கடைசியாக இதை பாருங்க, சம்பளம் வேண்டாம் சார், ஆந்திர மாநிலத்தின் மோசமான நிதி நிலைமையை பார்த்தவுடன் அரசிடம் இருந்து சம்பளம் வாங்க மனசாட்சி அனுமதிக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் திரு பவன் கல்யாண் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா நிறைய பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, நம்ம தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் வீட்டுல இருந்தபடியே அவரு தொடர்ந்து சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு அப்படி மாதிரி நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு நமக்கு தெரியல. ஏன்னா நாம அப்ப சின்ன குழந்தையா இருந்ததுனால அதை பத்தி எல்லாம் நமக்கு தெரியல. அது குறித்து உங்களுக்கு தெரியும்னா தயவு செய்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உண்மையிலேயே பவன் கல்யாண் அவர்கள் எடுத்த இந்த ஒரு முடிவானது பாராட்ட வேண்டியது, உண்மையிலேயே பாராட்ட வேண்டியது. யாருமே இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஆனா பவன் கல்யாண் அவர்கள் அவரு அவருடைய மாநிலத்துடைய நலனை கருதி இது மாதிரியான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.